கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னொரு அனுபவ சாட்சி சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அவருடைய பாவ மன்னிப்பை பெற்று அவர் கொடுக்கிற சந்தோஷத்தையும் அனுபவித்து கொண்டிருந்த நான் எனக்காகவே வாழ்ந்து கொண்டிருந்தேன். அதாவது இயேசு வந்துட்டாரு, அவர் என்னை ஆசீர்வதிப்பார், இயேசு வந்துட்டாரு, என்னை கைவிட மாட்டார் என்ற சுயநல நோக்க கிறிஸ்தவனாகவே நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட நிலைமையில் ஒரு முறை ஒரு போதகர் மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலிருந்து போதித்தார். அந்த 20ஆம் வசனம் என்ன? நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்ற அந்த சத்திய வார்த்தை. அப்பொழுதுதான் நான் உணர்த்தப்பட்டேன். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு எனக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் உயர்வுக்காக மாத்திரம் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று இந்த வசனத்தின் மூலம் எனக்கு ஒரு சவால் கொடுக்கப்பட்டது. இந்த இயேசு கிறிஸ்துவை மற்றவனுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்கிற அந்த சத்தியம் எனக்கு கொடுக்கப்பட்ட போது என்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இனிமேல் நான் என்னுடைய ஆசீர்வாதத்துக்காகவும் என்னுடைய பதவி உயர்வுக்காக மாத்திரம் வாழாதபடிக்கு உம்மை பிரசங்கிக்கவும் மற்றவர்களுக்கு உம்மை பற்றி சொல்லவும் நான் அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று ஒப்பு கொடுத்தேன். அந்த ஒப்பு கொடுத்த பிரகாரம் ஆவியானவர் அப்போஸ்தலர் நடபடி 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் பிரகாரம், பரிசுத்தாவி உங்கள் மேலே வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் என் மேலே வந்தார், எனக்குள்ள வந்தார். என்னை சுயநல கிறிஸ்துவனாக இருந்த என்னை அநேகருக்கு சாட்சி சொல்லுகிற கிறிஸ்துவனாக, இயேசு பற்றி சுவிசேஷத்தை சொல்லுகிற கிறிஸ்துவனாக, பிரசங்கிக்கிற கிறிஸ்துவனாக இந்த ஆவியானவர் என்னை மாற்றி, மாத்திரமல்ல, என் பல பாவங்களிலிருந்து, சில ரகசிய பாவங்களிலிருந்து பலம் கொடுத்து இந்த ஆவியானவர் என்னை நிரப்பி நடத்தி கொண்டு வருகிறேன் நினைத்து நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். பிதாவாகிய தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். குமாரனாகிய இயேசுவுக்கு நன்றி சொல்லுகிறேன். பரிசுத்தாவியாகிய தேவனுக்கும் மாறாத சத்திய வசனங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். அது மாத்திரமல்ல, நல்ல பரிசுத்தவான்களை வாழ்க்கையில் ஆண்டவர் அனுமதித்த அந்த பரிசுத்தவான்களுக்கு நன்றி சொல்லி இதை உங்களுக்கு சாட்சியாய் சொல்லி முடிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.